அதை தண்டிக்க முற்படும் போது நமது தொண்டர்கள் எப்படி நடந்து கொள்ள வேண்டும்? அவன் 10,000 கொடுத்தால் துச்சமாக தூக்கி எறியக்கூடிய ஆற்றல் பொருந்தியவளா இருக்கணும். அவன் கொடுக்குறான், அவங்க போறான், ஏன்னா ஒரு மூட்டை அப்படியே எடை போறான்னா ஒரு லாரி எப்படியா 500 200 மூட்டை இருக்கும். எடை போடும்போது இருக்க வேண்டிய அளவு குறையுது. அதில் ஏன்டா குறையுன்னு கேட்க முடியாது. அப்படி நம்ம கேட்கும்போது என்ன செய்வான்? உடனே 5000 10,000 கொடுப்பான். இவன் வாங்கக்கூடாது. நம்ம தொண்டர்கள் வாங்கினால் அது நல்லதில்லை. அப்படி வாங்கினால் தூக்கி எறிஞ்சிருவான் ஆசான். அதான் உலக மாற்றத்துடைய இயல்பு. நாம காப்பாற்றிக் கொள்ளணும். நாம இப்படி ஒரு ஆற்றல் இருக்கணும். எந்த வகையிலையும் நமக்கு அந்த சலனங்கள் வரக்கூடாது. இதை உலக மாற்றத்தை தாம தாங்கக்கூடியவர்கள் இப்படி இருந்தாகணும். இந்த காலம் 2, 3, 2 3 மாச கணக்கு தான் இருக்கு. நாளைக்கே கூட இப்போ செய்தியை பரப்பலாம். நான் 6 மாசத்தை செய்தி பரப்பலாம். செய்தி பரப்பிட்டே இருக்காங்க. இப்போ இது குடியில பொறுத்து குடியில்தான் குடிதான் காரியம் செய்தென்று உலகம் இப்போது தொடர்ந்து செய்தி பரவிட்டே இருக்குது. நாளைக்கு ஒரு எல்லா சூழலையும் சொல்லிடுவார்கள், ஒரு உருவாக்கிடுவார்கள். எல்லா வருஷமும் தெரியும். இப்போ புதை உண்டு கிடக்கு, செப்பு பட்டயமாகவும் கல்வெட்டாகவும் புதை உண்டு கிடக்கு நம்ம சிந்தனை செய்திகள்லாம். அப்போ என்ன செய்வான்? எங்கு பார்த்தாலும் செப்பேடுகளிலும் கல்வெட்டிலும் இருக்குது என்று வெளியே பரப்பி விடுவார்கள். தஞ்சை பெரிய கோயில் இந்த ரகசியம் இருக்கு. இப்போ கோரக்க மகரிஷி சொன்னது போல தஞ்சை பெரிய கோயில் ஒரு மூலையில் முடக்கில் இருக்கு. அதெல்லாம் செய்திகளை பரப்பி விடுவார்கள். ஆக கொஞ்சம் நினைச்சேன். ஆக இப்போ என்ன செய்ய வேண்டும்? ஒரு 10 நிமிஷம் கழிச்சு போகணும்னு சொன்னேன். ஆக நம்ம இந்த உலக மாற்றத்தை நாம் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் கேட்டான். நாமே நம்மை பக்குவப்படுத்திக் கொள்ள வேண்டும். எந்த இடத்துல எவ்வளவு வாய் சொல்லவர்களாக இருந்தாலும் சரி, அவர்கள் கண்டு அவர்கள் பொருளாதாரத்தை கண்டு மயங்காமல் செயல்பட வேண்டும். ஆகவே இப்போ நாம பக்குவப்படுத்திக் கொள்வதற்கு என்ன பயனா? இப்பவே ஆசானை கேட்கணும். உமது ஆட்சியை, உமது ஆட்சியின் கீழ், உமது ஆட்சியின் கீழ், உமது வல்லமையின் கீழ், உமது அருள் பலத்தின் கீழ் செயல்படக்கூடிய இந்த உலக மாற்றத்தில் எங்களை நாங்கள் பக்குவப்படுத்தி செய்வதற்கு நீர் அருள் செய்யணும்னு கேட்டுக்கணும். அப்ப அது அப்படி கேட்டால்தான் அந்த மாதிரி அது போன்ற காலத்தில் நாமே பயன்படுத்த பார்ப்பார்கள்.